இருக்க மிஷின் போட்டு இன்றைக்கி தூண்டிப்பிடி போடுறாங்க. பார்ப்போம் அது எப்படி இருக்குது என்னன்றதை பார்ப்போம். நம்ம வந்து ரெகுலராக இப்போ ஃபிஷிங் வந்து ஜிலேபி மீன் அதுன்னு போட்டுட்ருக்கோம். இப்போ சீசன் வந்து ஜிலேபி நம்ம வைகை ஆற்றுல. அதில் வந்து மிஷின் போட்டால் தான், மிஷின்றது கொஞ்சம் லாங்காக போட்டால் தான் ஓரளவு நல்ல மீன் எடுக்குது. அதனால் எல்லோரும் மிஷின் தூண்டி நம்ம கடலில் பயன்படுத்துகிறத இங்கே பயன்படுத்துகிறாங்க. இதுக்கு முன்னாடி வீடியோலாம் போட்டிருக்கேன், அதுலேயும் பாருங்கள், அதுலேயும் செம்மையாக அடிச்சிருப்பாங்க. இன்றைக்கி வந்திருக்க ஆளுக பாருங்கள் எவ்வளோ இருக்காங்க. இப்போ வந்து இவங்கெல்லாம் கம்மியாக வந்திருக்காங்க. இன்னும் ஆள் நிறையா வர ஆரம்பிப்பாங்க இன்னும் கொஞ்சம் நேரத்தில். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கொஞ்சம் தண்ணி கூடி இருக்க மாதிரி தான் இருக்குது. எப்படி கடிக்குது என்னன்றதை பார்ப்போம். நம்ம தம்பிமார்க பிடிக்கிறத காட்டுறேன் பாருங்கள். ஃபுல்லாக ஷார்ட்டு மட்டும் காமிக்கிறேன். ஃபுல்லாக எடுத்துகிட்டே இருந்தோம்னா ரொம்ப நேரம் ஆகும், உங்களுக்கே ஒரு மாதிரி ஆயிரும். ஷார்ட்டு மட்டும் காட்டுறேன், எப்படி எப்படி மீன் எவ்வளோ எவ்வளோ சைஸ் எல்லாம் விழுகுதுன்னு பாருங்கள் லைவாக. தம்பி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மொதல் மீன் கொண்டு வர்றான் சூப்பராக. நம்ம மிஷின் தூண்டியில் ஃபஸ்ட் டைம் மிஷின் தூண்டி யூஸ் பண்ணி மீன் எப்படி பிடிக்கிறதுன்னு பார்க்குறாப்புல. பரவாயில்ல, எடுத்த உடனே மொதல் மீன் பெரிய மீன். செம்மடா தம்பி, செம்மையா செம்மையா சூப்பர்ப்பா. மீனை பிடிக்கிறது பெருசு இல்லை, அதை கலட்டுறது தான் பெருசு பார்த்துக்கோங்க. ஏன்னா அது முள் வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான். நம்ம வைகை ஆற்றுல பார்த்தீங்கன்னா இப்போது ஓரளவு பரப்ப தண்ணி போகுது. அதில் ஃபுல் அண்ட் ஃபுல்லு மிஷினு தூண்டி எல்லாம் போட்டு பழகிட்டுருக்காங்க. என்னன்னா ஜிலேபி மீன் ஓரளவு கடிக்குது. அதில் பார்த்தீங்கன்னா தம்பிமார்கள்லாம் இன்றைக்கி சூப்பராக பிடிப்பாங்க. பார்ப்போம் என்ன மீன் வருது எப்படி வருதுன்றதை பார்ப்போம். எல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல்லு கடலில் யூஸ் பண்ணுற மிஷின் தூண்டி தான். ஒரு ஒரு ஆளும் ஒரு ஒரு பிராண்டை வச்சுருப்பாங்க. சில பேர் கேட்பாங்க என்ன தூண்டி எவ்வளோ வச்சுருப்பாங்கன்னு. ஆனால் ஒரு ஒரு ஆளும் ஒரு ஒரு பிராண்டை வச்சுருப்பாங்க. அப்படின்றப்போ நல்லாயிருக்கும் இவங்க பிடிக்கிறது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தம்பி அடுத்த மீனும் வந்துட்டாப்புல. சூப்பர்.
அதே மாதிரி மிஷின் எரியும் முறை வந்து பாருங்கள், ஓரளவு எல்லா பேரும் பழகிட்டுருக்காங்க. கூடிய சீக்கிரம் இவங்கெல்லாம் கடலுக்கு போயிடுவாங்க. போகலைனாலும் நான் கூப்பிட்டு போயிடுவேன். நம்ம எப்படி புழு கோர்க்கிறது எப்படின்றது டெஸ்ட்டு. இந்த எரியிற மிதப்பெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப லாங்கில் தான் கிடக்கு. அதில் ஜூம் பண்ணோம்னா கரெக்டாக அது தெரியாது, பார்த்துக்கோங்க. அச்சரா இருக்கா? பரவாயில்ல, லைவு சூப்பரா. ஏய், உனக்கு இங்கே தான் போட சொன்னேன். சூப்பர் சூப்பர் சூப்பராக வருது பாரு. செம்ம பீஸு, ஓரளவு நல்ல சைஸ், ஒரு 300 400. Live shot. இந்த மாதிரி லைவாக எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் ஆகும். ஏன்னா தொடர்ச்சியாக கடி இல்லை, அதனால கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி ஷார்ட்டு மட்டும் காட்டுறேன் நான். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் தெரியும். திருப்பியும் பார்த்தியா அங்கங்கே எரிஞ்சுக்கிட்டு இருக்கியா?
இல்லை, இதுக்கு நேரம் இருடா.
ஆ, உனக்கு நேரம் பக்கமாகவே எரிடா.
எரிய அப்போ இங்கிருந்து இதுக்குள்ள லெஃப்ட்லான
தட்டுறா, செம்மடா. விட்டியா? ஆ, பரவாயில்ல, ஏதோ ஒரு பால் குஞ்சு கழட்டி விட்ற. புறக்கில சின்ன மீனெல்லாம் பிடிச்சா நாளை பண்ண பிடிக்க வேணாமா? இந்தா வாங்கிக்க தம்பி. ஒரு செம்ம மீனை பிடிச்சிட்டேன். என்ன கொஞ்சம் ஃபைட்டாக தான் இருக்குது, வெளியே வரல இன்னும் மீன். ஆஹா, நல்ல சைஸு, நல்ல சைஸு, நல்ல சைஸு. அப்பாடி, செம்மடா தம்பி. சப்பட்டையா பிடிச்சி காட்டு அப்படியே பக்கத்தில் வா. வாழ விட்றா. சூப்பர்ரா தம்பி. Medium medium medium. ம் லைவாக பார்ப்போம். இந்த ரெண்டு பேர்த்தில் யாராவது அடிக்கிறாங்களான்னு. தம்பி தான் அடிக்க ஒரே அன்னைக்கு அடிச்சிட்டான் பாருங்க. Medium medium medium.
ஆமாண்ணா.
ஆ சின்ன மீனை கழட்டி விடுங்க.
ஆ
யாரு கொடுப்பீங்க? இப்படியே தினம் கொடுத்து கொடுத்து குஞ்ச பூரா அழிங்க. சின்ன மீனை வரதா கொஞ்சம் கழட்டி விட்டா நல்லா ஆகணும். மீன்
வச்சுக்கோங்க.
ஆகாது. இந்த தண்ணியில் இருக்கிற வரைக்கும் பொழைச்சிக்கும்டா. நம்ம கொண்டு போய் வேறு தொட்டியில் வைக்கிறோம், நம்ம கிணத்துல போடுறோம், கம்மாயில் போடுறோம், அப்படி இருந்துச்சுன்னா செத்து போயிடும். இதே தண்ணி அதோட வாழ்விடத்தில் நம்ம விட்டோம்னா அது பொழைச்சிக்கும். வாயே கிழிஞ்சாலும் அது பொழைச்சிரும்.
பிடிச்சி அரை மணி நேரம் இருக்கும்.
ஆ
கரையில் போட்டு வெட்டின்ற வந்து எடுத்து
ஆ இவன் போடுறான்ல அந்த கணக்கில் வைடா.
இன்னும் கொஞ்சம் மண்ணை விட்டு விடுங்கடா உள்ளே இறங்கி.
வரல. ஆண்டவரை கூப்பிட்டேன்.
வாங்கயா
போட்டோன்னே ஒரு வாங்கு வாங்கிச்சடா. இந்தா அச்சரா.
ஆண்டவன்
இதுக்கு மேலேயாப்பா கடிக்கணும் உனக்கு? இதுக்கு மேலேயா கடிக்கணும்? அடி மிஸ் பண்ணிட்ட, அடி மிஸ்ஸு. தம்பி போகிறது பார்த்தீங்கன்னா சொன்னால் இதை செய்விய தெரிஞ்சவங்களுக்கு. போடுற ரீல் வந்து பெண்ணு 3500 ரூவா. இது ராடு. ரீல் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே கம்மியான விலை 200 ரூவா. அந்த ரீல் போட்டு அடிக்கிறாப்புல. அவர்கிட்ட இருக்கிறது அதுதான். புது ரீல் ஆர்டர் பண்ணியிருக்காப்புல. ராடுக்கேற்ற ரீலு கூடிய சீக்கிரம் வரும். இன்னும் என்னடா நாண்டு போய்கிட்டே இருக்கு, ஆழம் இல்லையா? வாங்கிட்டு போய்கிட்டு இருக்கு. அறிவு கடப்பைய இருக்கா? அதானே.
அங்கேயும் போய்க்கிறது அதுவே மிஞ்சிருச்சுல.
ஆ அதான் அதுவே வாங்கி சத்துருச்சு. ஒரே இதில் ரெண்டு துண்டி. அச்சரா அச்சரா. அது எங்கே குத்து போகிறீங்க, எங்கே குத்து போகிற? என் பாரு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தவன். ஆ வீடியோ போகிறேன்,
தங்கச்சி பார்த்துட்டு என்ன செய்வேன்? நெட்டு ஓட்டுறேன்.
பார்த்துட்டு போட்டான். என்ன அண்ணன் அண்ணன் என்ஜாய் பண்ணுறாருன்னு சொல்லுவாங்க. ரொம்ப நேரம் கழிச்சு சின்ன பீஸ் தான். ஆ ரொம்ப நேரம், ரொம்ப நேரம். வெயிலும் பட்டை கலப்புது. ஆத்தாடி ஆத்தை. ஓரளவு மீடியமான சைஸு,
புழுவை மாற்றி முடியும். புழுவை புடிங்கிட்டு போயிடுச்சு.
பரவாயில்ல.
மாட்டியே நிற்குதா? மாட்டிதான் நிற்குது. மாட்டி நிற்குது. குடிச்சு இல்லை, கடிச்சிக்கே இருந்துச்சு.
பார்த்தீங்கன்னா கடுமையான வெயில், அப்பாடி நிற்கவே முடியலை. நானும் கொஞ்சம் நிழலுக்காண்டி வந்துட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுகெல்லாம் பிடிச்சிட்டு தான் இருக்காங்க. அப்பப்போக்கி ஒன்று ரெண்டுமா தான் விழுகுது. இருந்தாலும் அப்பாடி வெயில், பயங்கரமான வெயில். கொஞ்சம் ரெஸ்ட்டை போட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம். ஷார்ட்டாக காமிக்கிறேன் பாருங்கள். ஓரளவு தான் விழுகுது இப்போது. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நல்லா விழுந்துச்சு, இப்போ ஓரளவுக்கு தான் விழுகுது. பார்ப்போம். ஆனால் வெயில் பயங்கரமான வெயில், அப்பாடி பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி பொழக்குதுன்னு. மணி பார்த்தீங்கன்னா மதியம் இப்போது 2 மணிக்கிட்ட ஆக போகுது. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கடுமையான வெயில், உண்மைக்கே நிற்க முடியலை. ஏன்னா எல்லா பேரும் கொஞ்சம் போராடி தான் பார்க்குறாங்க, ஒன்றும் முடியலை. வீடியோ வந்து நாளைக்கு கண்டினியூ பண்ணுவோம். இன்றைய நாளில் இவ்வளோ தான், நாளைக்கு பார்ப்போம் நல்லா கடிக்குதான்னு. Bye bye.